இது எல்லாமே நவ்வாப்பழ மரம் தான். இப்போ நவ்வாப்பழ மரத்தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இது ஃபுல்லாகவே நவ்வாப்பழ மரம் தான். ஒவ்வொரு மரத்துலேயும் அவ்வளோ காய் காய்க்கும். இப்போ சீசன் இல்லை, அதனால தான் இப்படி இருக்குது. பாருங்க, இதெல்லாம் நவ்வாப்பழ மரம் தான். சீசன் இல்லை இப்போது, அதனால் இந்த மாதிரி இருக்குது. சின்ன மரத்துலேயே அவ்வளோ காய் காய்க்கும். மொத்தம் பத்துக்கு மேலே இருக்குது மரம், பத்து பதினஞ்சு இருக்குது மரம். இதெல்லாம் ஃபுல்லாக மரம்தான். பாருங்க, இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு நட்டிருக்காங்க. ஃபுல் அண்டல் மரம்தான். இப்படியும் பதினஞ்சு மரம் இருக்குது. இதுலையே ஒவ்வொரு சீசனுக்கும் அவ்வளோ காய் காய்க்கும். எல்லாமே எல்லாமே டவுனுக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க. பழம் பூரா பெரிய பெரிய பழமாக இருக்கும். ஒன்று கூட சின்ன பழமே இருக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இந்த சைடு என்ன நட் என்ன நட்டுட்ருக்காங்கன்னு பார்க்கலாம். நீ இங்கே ஊருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆகுது. இப்போ தான் நான் வந்து பார்க்குறேன். பார்ப்போம், போய் பார்ப்போம். இதெல்லாம் பாருங்கள், உள்ளே வந்து இருக்கேன் நவாப்பழ மரத்துக்குள்ளே. தோட்டம்னால கோழியெல்லாம் வாங்கி விட்ருக்காங்க போல இருக்குது. நிறைய கோழி அலையுது. இது வந்து மாட்டுக்கு சோளத்தட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த இதெல்லாம் இதெல்லாம் போட்டிருக்காங்க மாடு சாப்பிட்றதுக்கு. கொய்யா மரம் இருக்குது. கொய்யா மரத்தில் இப்போ தான் பிஞ்சு விட்ருக்கு. சின்ன கொய்யாவாக இருக்குது, பிஞ்சு விட்ருக்கு. பாருங்கள் எப்படின்னு. இதெல்லாம் நல்லா பெரிய கொய்யாக்காவாக வரும். மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு மரம் இருக்குது தோட்டத்தில். பாருங்கள், மூணு மரம் இருக்குது. இதெல்லாம் நல்லா பெரிய காயாக வரும். ஒட்டு கொய்யான்னு சொல்லுவாங்க இதுக்கு. சின்ன மரத்துலேயே எல்லாம் காய்க்கும்.
இது எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்குது இந்த தோட்டம். பாருங்க எவ்வளோ அழகா காயெல்லாம் எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. சின் எல்லா மரத்துலேயுமே காய் இருக்குது. எல்லா மரத்துலேயுமே அழகா காய்கள்லாம் அழகழகா இருக்குது. நிறைய காய்ச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. கீழே தட்டாம்பயிர் இந்த மாதிரிலாம் ஊடு பயிர்னு சொல்லுவாங்க அதுக்கு, அந்த மாதிரிலாம் விளைச்சிருக்காங்க. இதான் தட்டாம்பயிர். அந்த இந்த இது கொடி இதெல்லாம் ஊடால விளைச்சிருக்காங்க. இது மாட்டுக்கு போடுற தட்டை சாப்பிட்றதுக்கு. மொத்தம் இது மாதிரி நவ்வா மரம் வந்து சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப உயரமாலாம் இது வளராது. அந்த மாதிரி மரம் பதினஞ்சு மரம் இருக்குது மொத்தம். நல்லாயிருக்கும் பார்க்க. இந்த செடி பேர் எள்ளு எள்ளு செடின்னு சொல்லுவாங்க, அதுவும் போட்டிருக்காங்க ஊடால. இதுக்கு பேர் எள்ளு செடி. எள்ளு உள்ளே இருக்கும் இந்த இந்த மாதிரி. இது பிஞ்சாக இருக்குது. இது கொஞ்சம் காய்ச்ச உடனேயுமே உள்ளே பிளாக் கலரில் எள்ளு வரும். இதுக்கு பேர் எள்ளு செடி. பூரா களிமண்ணாக இருக்குது, நடக்க முடியல பூரா. இது வந்து பூண்டு செடின்னு சொல்லுவாங்க. அதான் தன்னாலேயே இந்த இந்த செடியெல்லாம் தன்னாலேயே உற்பத்தி ஆகும். இந்த இது இதெல்லாம் பூண்டு செடி. இதை பூண்டு செடியை பொருத்தி வச்சோம்னா கொசு இதெல்லாம் வராது. நவாப்பழம் மரத்தில் அடர்த்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, எதுவும் பாம்பு வருமா என்னங்கிறது. பட் இருந்தாலும் போகணும். எங்கிட்டு வழி இருக்குன்னே தெரில, போவோம். நல்லா இருக்குது பார்க்க. ரொம்ப நாள் கழித்து வந்ததுனால பார்க்க எல்லாமே பார்க்க சந்தோஷமாக இருக்குது. தோட்டத்துக்கு வந்து வர முடியல சூழ்நிலை. இந்த கோழிகள்லாம் மேய்த்து அருங்க. குனிஞ்சு குனிஞ்சு தான் போயிட்டுருக்கேன். இங்கே உள்ளேயே கருவேப்பில் மரம் ஒன்று முளைச்சிருக்கு. உள்ளேயே நிறையா செடிகள் முளைச்சிருக்கு. என்னென்னமோ செடிகள்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. இது இது என்னன்னு பார்த்தா இது என்னன்னு பார்த்தா தென்னஞ்செடி. தென்னை மரம் அந்த இது வளர்க்குறாங்க தனியாக வைக்கிறதுக்கு.